ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 22-2-2024 சோபகிருத வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள் அருமையான வியாழக்கிழமை, சுபமுகூர்த்த தினமும் உலக சிந்தனை தினமும் இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது. இன்று மதியம் 1 மணிக்கு திருப்பூர் திருமுருகன் பூண்டி 22ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு திருப்பூர் திருமுருகன் பூண்டி ஆலயத்தில் அன்னதான விழா சிறப்பாக நடக்கிறது. காலையில் 9 மணிக்கு பால் குடம் எடுக்கும் விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பத்திரிக்கை உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஸ்க்ரீனில் தெரியுது தான் பத்திரிக்கை. நீங்கள் அனைவரும் தயவு செய்து வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் திரு குப்புசாமி அவர்களுக்கும், திரு டாக்டர் TA Tamilmani செயலாளர் அவர்களுக்கும், நா ரமேஷ்குமார் பொருளாளர் அவர்களுக்கும், ராஜகோபால் துணை செயலாளர் அவர்களுக்கும், தலைமை குருக்கள் சிவஸ்ரீ முத்து சிவசுப்பிரமணிய சிவாச்சாரியார் அவர்களுக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து கொங்கு மருத்துவர் சமூக நலம் திருமுருகன் பூண்டி திருப்பூர் அவர்கள், குப்புசாமி ஐயா தலைவர் அவர்கள் தலைமையில் 15ஆம் ஆண்டு தேர் திருவிழா மண்டப கட்டளை அப்படிங்கிறது நடக்க இருக்கிறது. 15ஆம் ஆண்டு தேர் திருவிழா மண்டப கட்டளை விழா 22, 23 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த 2 நாட்களும் நான் உங்களோடு கலந்துக்க காத்திருக்கிறேன். 22ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு பால் குடம் எடுக்கும் விழா இருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் வாருங்கள், நாம் அதில் கலந்து கொள்வோம். மதியம் 1 மணிக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் என்னுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஊன்றுகோல் ஐயா திரு கா. செல்வராஜ் எம்எல்ஏ அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய அன்னதானம் நடைபெற இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவில் கோவிந்தராஜ் சார் அவர்கள் ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு எடுத்திருக்கிறாங்க. அவங்க இந்த பிரசாத பையெல்லாம் அவங்க தான் போட்டெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. கோவிந்தராஜ் சார் கோயிலில் இருப்பார். அதே போல் நானும் மதியம் அன்னதான விழாவில் கலந்துருக்கிறேன். 23ஆம் தேதி மாலை 7 மணிக்கு குழந்தைகளுக்கு இந்த கேடயம் வழங்கும் விழா இருக்கிறது, பரிசு வழங்கும் விழா. அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசளிக்க இருக்கிறேன். இது 2 நிகழ்வுமே நம்மளுடைய Sivavakiyar Rishabananthar யூடியூப் சேனலில் லைவ் வர்றதுக்கு இருக்குது. தயவுசெய்து வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் வந்து எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும். வாய்ப்பு இல்லாதவர்கள் நீங்கள் நேரலையில் கலந்துக்கலாம். வாங்க, நம்ம திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். மாலை 3:14 வரைக்கும் திரையோதசி இருக்கிறது. அதன் பின்பு சதுர்த்தசி திதி. மாலை 6:26 வரைக்கும் பூசம் நட்சத்திரம், அதன் பின்பு ஆயில்ய நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் பரணி, ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் கார்த்திகை. ஸோ அந்த 22ஆம் நட்சத்திரத்துடன் முக்கியமான வேலைகளை செய்ய வேண்டாம்.
பிற்பகல் 12:59 வரைக்கும் சௌபாக்கியம் நாமயோகம். சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் நாமயோகம் இருக்கிறது. சோபனம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகாலை 2:36 வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 3:14 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க, நாம் அனைவரும் திருமுருகன் பூண்டியில் ஒன்றாக கூடுவோம். எம்பெருமான் திருமுருகநாதனின் அருள் பெறுவோம், ஆறுமுக பெருமானின் அருள் பெறுவோம். அந்த மாதிரி ஒரு கோயிலை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அருமையான ஒரு திருவிழா. நம்முடைய அன்பர்கள் அனைவரும் என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அனைவரும் வாருங்கள், அன்போடு ஒன்றாக இணைந்து நாம் இறைவனின் அருள் பெறுவோம் அப்படின்னு உங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4ஆம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।